அமித்ஷா வந்து edappadi palanisamy டேர்ம்ஸ்க்கு வந்து அண்ணாமலையால் வந்தார்னு சொல்ல முடியாது சார். இன்றைக்கும் annamalai வந்து பவர்ஃபுல். அண்ணாமலையை பார்த்தா பயப்படுறாங்க எல்லாரும். தமிழ்நாட்டு பிஜேபியில் அண்ணாமலையை பார்த்தா பயப்படுறாங்க. நயினார் நாகேந்திரனை பார்த்து யாரும் பயப்படுறதே கிடையாது. நயினார் நாகேந்திரனை வந்து ஒரு பெரிய மெட்டீரியலாகவே இல்லை. இன்ஃபேக்ட் nainar nagendran வந்து ஏடிஎம்கே மெட்டீரியல். பிஜேபியில் இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவுடைய ஸ்லீப்பர் செல் தான் nainar nagendran. அந்த அளவுக்கு தான் இருக்கார் அவர். ஆனால் annamalai வந்து டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரோக்கில் இருக்கார், டிஃப்ரெண்ட் ஏரியாவில் இருக்கார். annamalai வந்து இன்றைக்கி கோவையில் வந்து அவர் வாங்கி குவிக்காத சொத்தே கிடையாது. அவ்வளோ விஷயங்களை அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். ரைட்டுங்களா? கடந்த 4 வருஷ ஆட்சியில் மிக அதிகமாக சம்பாதித்த ஆட்களில் திமுக மந்திரிகளை விட அதிகமாக சம்பாதிச்சது annamalai தான். ரைட்டுங்களா? இன்றைக்கி கோவை பகுதியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் முழுக்க முழுக்க annamalai தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இக்கரை போலுவாம்பட்டின்னு ஒரு ஊரில் மட்டும் 20 ஏக்கர் 30 ஏக்கர், ஒரு ஏக்கர் 4 கோடின்ற அளவில் வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. ரைட்டுங்களா? annamalai commands.